ஹே ஆல், காலையில் எந்திரிக்கிறதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் செய்கிற எல்லா வேலையும் ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல? ஆனால் ஒரு சிலர் மட்டும் கஷ்டமான விஷயங்களை கூட ரொம்ப ஸ்மார்ட்டாக ஈஸியாக செய்கிறாங்களே, அது எப்படின்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அட, இது வரைக்கும் அப்படியெல்லாம் யோசிக்கலனா கூட பரவாயில்ல, உங்களுக்குள்ள இருக்க அந்த மூலக்காரனை லைட்டாக ட்ரிகர் பண்ணுற மாதிரியான ஒரு சூப்பரான மேட்ரை தான் இன்னைக்கு பார்க்க போறீங்க. நிச்சயமா இதை கேட்டதுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கை பூ மாதிரி மலர ஆரம்பிக்க போகுது. ஏன்னா இன்னைக்கு நாம பார்க்க போற கான்செப்ட் அப்படி. நீங்க கேட்டுட்டு இருக்கிறது லைஃப் பாட் தமிழ். இன்னைக்கு நாம பார்க்க போற அந்த ஜப்பான் டெக்னிக் என்னன்னு தெரிஞ்சுக்க இன்னைய வீடியோக்குள்ள போயிடலாமா? பொதுவாக ஜாப்பனீஸ் டெக்னிக்ஸ்ல என்னென்னவோ மெத்தட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனா இன்னைக்கு நாம பார்க்க போற இந்த லோட்டஸ் மெத்தட் கொஞ்சம் வித்தியாசமானது. ஈஸ்டர்ன் பிலாசபின்னு சொல்ற கிழக்கத்திய தத்துவங்கள்ல ஒரு சக்தி வாய்ந்த சின்னமா இந்த தாமரை மலர் தான் பார்க்கப்படுது. குறிப்பா சொல்லணும்னா நம்ம இந்தியால இருந்து சைனா, ஜப்பான் வரைக்கும். நம்ம இந்தியால கூட லோட்டஸை தான் நேஷனல் ஃப்ளவர்னு சொல்றோம். ஏன்னா இந்த தாமரை மலர் அப்படிங்கிறது நல்ல மாதிரியான ஒரு சூழ்நிலையில மட்டும் பூக்கக்கூடிய ஒரு மலர் இல்ல. கலங்கலான இருண்ட சேர் நிறைந்த தண்ணீரை கடந்து வந்து அழகான ஒரு மலரா பூக்குது. அந்த போராட்டத்தை கூட ஒரு அழகான விஷயமா மாத்துதுல. இதுதான் இந்த மெத்தடோட கோர் கான்செப்டே. பழங்காலத்து வீரர்கள், துறவிகள், சாமுராய்கள் மாதிரி ரொம்ப கஷ்டமான பாதையை கூட நாம விருப்பத்தோட செய்ய போறோம். சரி, இந்த கான்செப்டோட முக்கியமான ஸ்டோரி என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ உங்க கண்களை மூடி அப்படியே கற்பனை செஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நேத்து இல்ல, பன்னெண்டாம் நூற்றாண்டுல ஜப்பான்ல நடந்த ஒரு ஸ்டோரியை தான் பார்க்க போறோம். ஜப்பான்ல பென்கேன்னு ஒரு போர் வீர துறவி இருந்தாரு. எல்லா பேட்டில்ஸ்லயும் வெற்றி தான். அந்த வெற்றியோட சேர்ந்து தலைகணமும் வளர ஆரம்பிச்சது. பொதுவா இந்த தலைகணம் எது சரி எது தப்புன்னு நம்மள யோசிக்க வைக்காது. அதுக்கு மாறா நாம செய்யறது எல்லாமே சரிங்கிற ஒரு உணர்வை தான் ஏற்படுத்தும். பென்கேனும் அப்படிதான் இருந்தாரு. அதே செஞ்சுரியில யோஷிட்சுன்னு காமான போக்கஸ்டான சாமுராய் ஒருத்தர் இருந்தாரு. பொறுமை நிதானம் கொண்ட ஒரு நல்ல மனுஷன். இப்ப மட்டும் இல்ல, டுவெல்த் செஞ்சுரியில இருந்தே பொறுமையாவும் நிதானமாவும் இருக்கிறவங்கள இளிச்சவாய்த்தனமா தானே பாக்குறாங்க. அப்படிதான் இந்த ஜப்பான் வாரியரான பென்கோனும் நினைச்சிருக்காரு. யோஷிட்சுனோட பொறுமையையும் நிதானத்தையும் பார்த்து தப்பு கணக்கு போட்டவரு அவரை எளிமையா தோற்கடிக்கலான்னு நினைச்சு ஒரு பேட்டிலுக்கு தயாராகிறாரு. இப்படி ரெண்டு பேருக்கு நடுவுல பெரிய போரும் நடந்து முடிஞ்சிருச்சு. ஆனா அந்த பேட்டிலோட முடிவுல ஜப்பான் வாரியரான பென்கேன் தான் தோத்து போனாரு. இது நாள் வரைக்கும் தோல்வியை சந்திக்காத அவர் முதல் முறையா யோஷிட் வாரியர் கிட்ட தோத்து போனதால அது அவருக்குள்ள மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. ஆனா இதுல யாருமே எதிர்பாராத ஒரு விதத்துல ஜப்பான் வாரியரான பென்கேன் தன்னோட தோல்விய மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டாரு. எல்லாமே எனக்கு தெரியும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவர் அன்னைக்குதான் தன்னோட எண்ணம் தவறானதுன்னு புரிஞ்சுக்க ஆரம்பிச்சாரு. தனக்கு தெரியாத எத்தனையோ வித்தை இன்னும் இருக்குங்கிறத உணர்ந்து யோஷிட் வாரியரோட சீடனா மாறுறாரு. எல்லா வலிகளும் தோல்விகளும் ஒரு பாடத்தை கத்து கொடுக்குங்கிறத உணர்ந்த ஜப்பான் வாரியர் கடுமையான பயிற்சிகளை எடுக்க ஆரம்பிச்சாரு. பசி, தூக்கம், வெயில், மழைன்னு எதையுமே பொருட்படுத்தல. ஒவ்வொரு வலிகளுக்கு பின்னாலையும் வெற்றி இருக்குதுங்கிறத உணர்ந்தாரு. அவருடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் வளர்ச்சி பாதையா மாத்திக்கிட்டு ரொம்ப போக்கஸ்டாவே தன்னோட பயிற்சியில கவனத்தை செலுத்தினாரு. இதுக்கெல்லாம் முக்கியமான ஒரு தொடக்க புள்ளியே அவர் தன்னோட தோல்வியை அக்செப்ட் பண்ணிக்கிட்டதுதான். சரி, இப்போ இந்த கான்செப்டை தான் நாம நம்ம லைஃப்குள்ள கொண்டுட்டு வர போறோம். இந்த வாரியர்ஸ் மாதிரி நாமளும் சண்டை கிண்டை போட போறோமான்னு எல்லாம் யோசிக்க வேண்டாம். ஏன்னா இது நம்ம மூளைக்கும் மனசுக்கும் நடக்க போற ஒரு குட்டி சண்டை தான். இதுல யாரு ஜெயிக்கிறா யாரு தோக்குறாங்கிறது உங்க கையில தான் இருக்கு. ஏன்னா இந்த கான்செப்ட் நமக்கு நாலு ஸ்டெப்ஸ சொல்லி கொடுக்க போகுது. அது என்னென்னங்கிறத ரொம்ப ஈஸியா ஒன் பை ஒன்னா பாத்துடலாமா? ஸ்டெப் ஒன், நிந்தை. இந்த தாமரையோட முதல் ஸ்டேஜ் சேத்துக்குள்ள இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அந்த இருள் சூழ்ந்த சேத்துக்குள்ள புதைஞ்சு கிடக்கிற விதை தான் அது. அந்த விதை ரொம்ப பொறுமையா அந்த சூழ்நிலைய சகிச்சுக்குது. நிந்தை அப்படிங்கறதோட அர்த்தமும் இதுதான். தாமரைக்கு இருளை கண்டா பயம் இல்ல, அந்த சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி மாறிக்கும். சாமுராய்களும் அவங்க பயிற்சிக்கு இந்த சீக்ரெட்டை தான் ஃபாலோ பண்றாங்க. தன்னை சுத்தி நடக்கிற விஷயங்கள் ரொம்ப ஈஸியா இருக்கணும்னு அவங்க எதிர்பார்க்கறது இல்ல. அந்த கஷ்டங்களை தான் ஆரம்ப புள்ளியா அவங்க வரவேற்கிறாங்க. இதுதான் இந்த காலத்து மாடர்ன் சயின்ஸ்ல சைக்கலாஜிக்கல் பிளெக்சிபிலிட்டின்னு சொல்றாங்க. எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் எந்த ரியாக்ஷனும் பண்ணாம அதோட அமைதியா உக்காந்து, ஆமா அது கஷ்டம்தான், ஆனா எப்படியும் நான் அதை செஞ்சு முடிப்பான்னு சொல்ற திறமை. அட இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு குமாரு, ஆனா பிராக்டிக்கலா நம்ம லைஃப்ல எப்படி யூஸ் பண்றதுன்னு தானே யோசிக்கிறீங்க. இத சொன்னா அதை சொல்ல மாட்டேனா என்ன? அடுத்த முறை நீங்க ஒரு கஷ்டமான சூழ்நிலையில இருக்கீங்க, அந்த வேலைய செய்யறது அதை விட கஷ்டம்னு யோசிச்சு அந்த வேலையை தள்ளி போட நினைச்சா அந்த உணர்வுகள் கூட சண்டை போடாதீங்க. அதுக்கு பதிலா அந்த உணர்வோட பேச ஆரம்பிங்க. அமைதியா உட்காருங்க, நல்ல மூச்சை இழுத்து விடுங்க. அது கஷ்டம்தான், ஆனா அந்த வேலைய நான் ரொம்ப ஈஸியா செஞ்சு முடிச்சிருவேன்னு உங்க உணர்வுகளுக்கு சொல்லி புரிய வைங்க. அந்த உள்ளுணர்வு இந்த விஷயத்தை ஏத்துக்கிட்ட பிறகு நம்ம கவனமும் அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறதுல மட்டும்தான் இருக்கும். இதுதான் உங்க பேஸ்மெண்ட். இங்கதான் உங்க வளர்ச்சியை நீங்க ஆரம்பிக்க போறீங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல கஷ்டங்களை கண்டு பயப்படல. அடுத்து என்ன பண்ணணும் தெரியுமா? ஸ்டேஜ் டூ, ஷீசே. விதையில இருந்து வெளிவரும் தாமரை மலரோட தண்டு மேல எழும்ப ஆரம்பிக்கும் போது ஒரு குறிப்பிட்ட டைரக்ஷன்ல தான் எழும்பும். அதை தான் சாமுராய்கள் நம்ம மனசோட செயல்பாட்டை தூண்டுறதுக்கு நம்ம உடல் மொழிய பயன்படுத்தணும்னு சொல்றாங்க. பயமோ தயக்கமோ இருந்தாலும் கூட சாமுராய்கள் தங்களோட உடல்நிலை மூலமா தான் சண்டைக்கு தயாரா இருக்க அப்படின்னு மூளைக்கு சிக்னல் கொடுப்பாங்க. இதுக்கு பேர் தான் எம்போர்டட் காக்னிஷன். உங்க உடலோட நிலை தான் உங்க மனசையும் கட்டுப்படுத்தும். அது உங்க உணர்ச்சிகளையும் சிந்தனைகளையும் தூண்டும். நீங்க எப்படி நிக்கிறீங்க, நடக்கிறீங்க, மூச்சு விடுறீங்கிறதுல தான் உங்க மனசோட தன்னம்பிக்கை, கட்டுப்பாடு, செயல் எல்லாமே ஆரம்பிக்கும். இப்போ உங்க தோள் பட்டைகளை ரொம்ப தளர்வா வச்சுக்கிட்டு ரொம்ப டீப்பா பிரீத் பண்ணாம கடமைக்குன்னு மூச்சை இழுத்து விடும்போது அது உங்க மூளைக்கு நான் ரொம்ப டயர்டா பலவீனமா இருக்கேங்கிற சிக்னலை தான் அனுப்பும். அதுவே நல்லா நிமிர்ந்து உக்காந்து ஆழமா சுவாசிச்சு மார்பு பகுதிகள் தளர்வா இல்லாம கம்பீரமான நிலையில இருக்கும்போது அது உங்க மூளைக்கு நான் எந்த சவால்களையும் சந்திக்க தயார் அப்படிங்கிற பாசிட்டிவான சிக்னலை அனுப்பும். அதனாலதான் கஷ்டமான ஒண்ணு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்க உடலோட நிலைய மாத்துங்க. அது உங்களை ஒரு கம்ஃபர்டான ஸ்டேஜுக்கு கொண்டுட்டு வரும். இதுக்கப்புறம் தேர்ட் ஸ்டேஜ் கென்ஷோ. இது தண்ணிக்கு மேல வந்த தாமரை வெளிச்சத்தை பாக்குறது. ஒரு இருட்டான இடத்துல பல நாட்களா பல மாதங்களா இருந்துட்டு ஒரு பெரிய போராட்டத்துக்கு பிறகு வெளிச்சத்தை பாக்குற மாதிரி சாமுராய்கள் அவங்களோட முன்னேற்றத்தை ரொம்ப பெருமையோட பார்க்காம தெளிவோட தொடர்ந்து வந்த பாதைகளை யோசிச்சு பார்ப்பாங்க. இந்த ஸ்டேஜ் தான் நம்மளோட உந்துதலையும் மீண்டு வர திறமையையும் அதிகரிக்கும். இதுதான் இந்த மாடர்ன் வேர்ல்ட்ல செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சுய பிரதிபலிப்பு. பொதுவா கடந்த காலங்கள் கடந்தே போகட்டும்னு சொல்லுவோம். ஆனா சாமுராய்கள் கஷ்டங்களை கடந்து வளர்ந்து வந்த பாதைகளை கவனிப்பாங்க. அது நம்ம வளர்ச்சி பாதையில தொடர்ந்து போகிறதுக்கு உங்க மூளை இன்னும் வலுவான பாதைகளை உருவாக்கும். சோ எப்போதுமே உங்க வெற்றிகள் சின்னதா இருந்தாலும் அதை உங்க கணக்குல வைங்க. ஒரு வெற்றி பாதையை நோக்கி போகும்போது அப்பப்போ கடந்து வந்த பாதைகளை பத்தியும் யோசிச்சு பாருங்க. அந்த பாதைகளை திரும்பி பார்த்து நான் எதை கடந்து வந்தேன், அதுல இருந்து நான் என்ன கத்துக்கிட்டேன்னு கேளுங்க. ஏன்னா இந்த மூளைக்காரன் எப்போதுமே ஒரு ஆதாரம் இருந்தா மட்டும்தான் அந்த விஷயத்த ஏத்துக்கவோ நம்பவோ செய்வான். அவன் நம்புனா மட்டும்தான் நம்ம மற்ற பாடி பார்ட்ஸும் அதுக்கு ஏத்த மாதிரி ஆக்டிவா எப்போதும் ஒரு புது எனர்ஜியோட இருக்கும். ஃபோர்த் ஸ்டேஜ் கக்கா. இந்த பேரை கேட்கும் போதே கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல? ஆனா இதுதான் ரொம்ப முக்கியமான ஸ்டேஜே. அதாவது ஒரு சின்ன விதையா இருந்து அது பெரிய தண்டா உருமாறி தண்ணிக்கு மேல வந்து சரியான சூரிய வெளிச்சத்தை பார்த்து அழகான பூவா பூக்கிறது. இதுதான் டிரான்சென்டன்ஸ்னு சொல்லுவாங்க. வலி ஒரு நோக்கமாவும் கட்டுப்பாடே அவங்க அடையாளமா ஆகிற ஒரு நிலையை அடையிறது. இப்ப இருக்க நியூரோ சயின்ஸ் கூட இத நியூரோ பிளாஸ்டிசிட்டின்னு சொல்லுது. நீங்க கடினமான பாதையில அதிகமா நடக்க நடக்க அது ஈஸியா மாறும். அதாவது கஷ்டமான ஒரு விஷயத்தை கூட உங்க மூளை ரொம்ப ஈஸியா ஃபீல் பண்ணும். சோ நீங்க ஒவ்வொரு நாளும் கஷ்டமான ஆனா அர்த்தமுள்ள ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுங்க. அது நீங்களே உங்களுக்கு தண்டனை கொடுத்துக்கிறதுக்கு இல்ல, உங்க அடையாளத்தை பழக்கப்படுத்திக்கிறதுக்காக. இந்த சாமுராய்கள்லாம் ஏதோ சூப்பர் ஹியூமன்ஸும் இல்ல, தாமரை பூ ஏதோ ஒரு பெரிய மேஜிக்கான விஷயமும் இல்ல. ஆனா இது ரெண்டுமே ஒரே உண்மையை தான் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. வழியில வர வழிகளை ஏத்துக்கணும்னு. அது உங்க அடையாளமா இல்ல, நீங்க என்னவா ஆக போறீங்கங்கிற உங்க எதிர்காலத்தை உணர்த்த போகுது. சோ அடுத்த முறை உங்க மூளை இது ரொம்ப கஷ்டம்னு சொல்லும் போது இந்த லோட்டஸ் மெத்தடையும் ஜப்பான் வாரியரான பென்கேவையும் நினைச்சு பாருங்க. ஒரு பெரிய விஷயம் திறமையால மட்டும் வர்றதில்ல, நாம தொடர்ந்து பயிற்சிகள் பண்றதாலையும் அதுல நம்ம முழு கவனத்தை செலுத்துறதாலையும் மட்டும்தான் வரும். ஸ்டேஜ் ஒன், எதை பத்தியும் பயப்படாம அந்த கஷ்டங்களை அப்படியே ஏத்துக்கிறது. ஸ்டேஜ் டூ, உறுதியோட செயல்பட தொடங்குறது. அதாவது உங்க உடல்நிலையை உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிறது. ஸ்டேஜ் த்ரீ, உங்க வளர்ச்சியை கவனிக்கிறது. ஸ்டேஜ் ஃபோர், கஷ்டமான விஷயமாவே இருந்தாலும் அதை திரும்ப திரும்ப செய்யறது மூலியமா பழக்கப்படுத்திக்கிறது. இப்படிதான் கஷ்டமான விஷயங்களை செய்ய உங்க மூளைய மாத்தி அமைக்கணும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா இன்னும் இது போல நிறைய பழங்கால ஞானம் மற்றும் நவீன அறிவியலோடு சேர்ந்த நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தம்ஸ் அப் பண்ண மறக்காதீங்க. இந்த அற்புதமான மெத்தடை நமக்கு சொல்லிக் கொடுத்த சாமுராய்களுக்கு நீங்க நன்றி தெரிவிக்கணும் அப்படின்னா தேங்க்யூன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நீங்க எந்த ஒரு கஷ்டமான விஷயத்த இந்த கான்செப்ட் யூஸ் பண்ணி ரொம்ப ஈஸியா செய்ய போறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோவை பார்த்த பிறகு சாமுராய்களுடைய பவர் உங்களுக்குள்ளேயும் ஏறின மாதிரி இருக்கா? அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, see you.